Enna Solla Ethu Solla, கண்ணோடு கண் பேச வார்த்தை இல்லை. என்னென்னவோ உள்ளுக்குள்ள வெள்ள சொல்லாம என் வெக்கம் தள்ள. சின்ன சின்ன ஆசை உள்ள திக்கி திக்கி பேச, மல்லிகை பூவாசம் கொஞ்சம் காத்தோடு வீச, ஒத்து ஒத்து பார்க்க நெஞ்சில் முத்து முத்தா வேர்க்க, புத்தம் புது வாழ்க்கை என்ன உன்னோடு சேர்க்க. என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றோடு நாம் ஒன்றாகும் நாள். என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றாகும் நாள். என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றோடு நாம் ஒன்றாகும் நாள். என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றாகும் நாள். சொல்லாமல் கொள்ளாமல் நெஞ்சோடு காதல் சேர, நெஞ்சோடு காதல் சேர மூச்சு முட்டுதே. இந்நாளும் இந்நாளும் கை கோர்த்து போகும் பாதை, கை கோர்த்து போகும் பாதை கண்ணி தோன்றுதே. சொல்லாத எண்ணங்கள் பொல்லாத ஆசைகள் உன்னாலே சேருதே, பாரம் கூடுதே. தேடாத தேடல்கள் காணாத காட்சிகள் உன்னோடு காண்பதில் நேரம் போகுதே. சின்ன சின்ன ஆசை உள்ள திக்கி திக்கி பேச, மல்லிகை பூவாசம் கொஞ்சம் காத்தோட வீச, ஒத்து ஒத்து பார்க்க நெஞ்சில் முத்து முத்தா வேர்க்க, புத்தம் புது வாழ்க்கை என்ன உன்னோடு சேர்க்க. என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றோடு நாம் ஒன்றாகும் நாள். என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றாகும் நாள். என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றோடு நாம் ஒன்றாகும் நாள். என்னோடு நீ உன்னோடு நான் ஒன்றாகும் நாள். என்ன சொல்ல ஏது கண்ணோடு கண் பேச வார்த்தை இல்லை, என்னென்னவோ உள்ளுக்குள்ள வெள்ள சொல்லாம என் வெக்கம் தள்ள.
ஓகே, ஸோ இங்கிலீஷ் பாடகர் மார்ஷ்மெல்லோ எப்படி வந்து ஒரு மாஸ்க் போட்டு பாடுவாரோ அதே மாதிரி இவங்களும் சூப்பராக அந்த முயல் குட்டி எல்எஸ் பேண்ட் போட்டு வந்திருக்கீங்க.
ம் கடையில் தான்.
எங்கே வாங்குனீங்க? இல்லை என்ன கோவில்லையா வாங்குவாங்க? சரி, ஓகே, நம்ம ஜட்ஜஸ் கிட்ட கேட்டுடலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம யார்கிட்ட ஸ்டார்ட் பண்ணலாம்? நீங்களே சொல்லுங்கள்.
மேம் கிட்ட இருந்து.
ஓகே, ஸோ மிஸ்ஸஸ் தாரன் நீங்களே சொல்லுங்கள்.
Hello Nimitha, hats off, super, நல்லா பாடுங்க.
Hi, thank you thank you ma'am, thank you so much.
Wish good luck.
Okay, and mister Banu நீங்கள் சொல்லுங்கள்.
நிமிதா, நீங்கள் சுவேதா மோகன் ஃபேனா?
Oh
அப்படியே அதை அப்படியே நல்லா கேட்டு அதே மாதிரியே பெர்ஃபார்ம் பண்ணினீங்க. சூப்பர் பர்ஃபார்மன்ஸும் Super, சாங்கும் super.
thank you.
But அதை சரணம் ஒருக்கா பாடுங்க.
சொல்லாமல் கொள்ளாமல் நெஞ்சோடு காதல் சேர, நெஞ்சோடு காதல் சேர மூச்சு முட்டுதே. என்னாலும் என்னாலும் கை கோர்த்து போகும் பாதை, கை கோர்த்து போகும் பாதை கண்ணை தோன்றுதே. சொல்லாத எண்ணங்கள்.
ஓகே, அடுத்ததான் வந்து யார்கிட்ட நம்ம கமெண்ட்ஸ் கேட்க போகிறோம்னு சொல்லுங்கள். நீங்களே சொல்லுங்கள் யார்கிட்ட கமெண்ட்ஸ் கேட்க போகிறோம்.
சுரேந்திர சார்ட்ட தான்.
ஓகே, ஸோ நீங்களே சொல்லிடுங்க.
ரைட் நிமிதா, இது என்ன பாட்டு? முயல் பாடுற பாட்டோன்னா இல்லையா? ஏன் முயல் மாதிரி வந்திருக்கிறீங்க?
அது வந்து சிக்னேச்சர் மார்க்.
ஆ, சிக்னேச்சர் மார்க்கா உங்களோட? ஆ, உங்களோட வாய்ஸ் வந்து ஒரு நல்ல ப்ரொஃபஷனல் வாய்ஸாக இருக்குது.
Thank you sir.
ஆமாம், ஒரு ஸ்க்ரீன் வாய்ஸாக இருக்குது. ஸ்க்ரீனுக்கு நல்லா இருக்கும், அந்த மாதிரி இருக்குது வாய்ஸ். வாய்ஸ் கண்ட்ரோலிங் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களோட உங்களோட ஃபுல் எந்த ரேஞ்ச்லேயும் வாய்ஸ் நல்லா கிளியராக இருக்குது. பர்ஃபெக்ட், நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. அந்த அந்த வாய்ஸ் குவாலிட்டி நல்லா நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க.
Thank you sir.
அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, நல்லா பாடுங்க. All the best.
Thank you sir.
Okay, super.